அடுத்து என்னுடைய நாணய சேகரிப்பில் இலங்கை நாட்டினுடைய இரண்டு ரூபாய் நாணயத்தை பார்ப்போம். இந்த இரண்டு ரூபாய் நாணயத்தினுடைய ஒரு பக்கத்தில் சுற்றிலும் இலங்கை என்று தமிழ், சிங்களம், ஸ்ரீலங்கா என்று ஆங்கிலத்தில் எழுதப்பட்டுள்ளது. நடுவில் 2 என்று பெரியதாக நம்பர் குறிக்கப்பட்டு அதில் சிங்களம், தமிழ், ஆங்கிலம் ஆகியவற்றில் இரண்டு ரூபாய் என்று பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த நாணயம் 1981ஆம் ஆண்டு அச்சடிக்கப்பட்டது. இந்த நாணயத்தின் மறுபுறம் இலங்கையின் மகாவலி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள விக்டோரியா அணையின் படம் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த விக்டோரியா அணை இலங்கையின் உயரமான அணை. இந்த அணை கட்டப்பட்டதன் நினைவாக இந்த நாணயம் வெளியிடப்பட்டது. இந்த நாணயம் என்னுடைய நாணய சேகரிப்பிற்காக என்னுடைய சகோதரர் திரு தங்கமணி என்பவரால் எனக்கு வழங்கப்பட்டது.